இந்தியா சார்பில் அனுப்பி வைக்கப்பட்ட அறுபது டன் அளவிலான நிவாரணப் பொருட்கள் Myanmar சென்றடைந்தன. Myanmar மற்றும் Thailand இல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ ஆப்ரேஷன் பிரம்மா என்ற திட்டத்தை இந்தியா முன்னெடுத்து உள்ளது. அதன்படி இந்தியாவிலிருந்து Myanmar மற்றும் Thailand இற்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. இதில் அறுபது டன் அளவிலான நிவாரணப் பொருட்கள் மியான்மருக்கு சென்றடைந்தன. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Myanmar, Thailand ஆகிய நாடுகளில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழு, ஆறு புள்ளி நான்கு என அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதால் மியான்மரின் பல பகுதிகள் மொத்தமாக உருக்குலைந்தன. பல அடுக்குமாடி கட்டடங்கள் சீட்டுக்கட்டு போல் சரிந்து விழுந்ததால் ஏராளமான மக்கள் உயிரிழந்தனர். அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பல இடங்களில் மின் வசதிகள் தடைபட்டு உள்ளதால் மீட்பு பணிகளில் தொய்வு ஏற்பட்டு உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Myanmar நாட்டில் இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் Thailand இல் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளிலும் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது. மியான்மரில் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தாயிரத்தை கடக்கலாம் என அமெரிக்க புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டு உள்ளது. நிலநடுக்கத்தில் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பலி எண்ணிக்கை பத்தாயிரத்தை கடக்கலாம் என அமெரிக்க புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.